யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனோடு ஒரு உறவை உருவாக்குவதற்கு உதவி செய்கின்றவர்களே தேவ ஊழியர்கள். தேவனோடு நாம் உறவை ஏற்படுத்தி கொண்டால், அதன் பின்பு நம்முடைய சார்பு நிலை முற்றிலும் தேவன் மேலேயே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் நேரடியாக தேவனோடு ஐக்கியத்தில் வளர்ந்து அவரிடத்தில் கனி கொடுக்க வேண்டும் என்பதே தேவ சித்தம். ஆனால் இந்நாட்களில் அநேகர் தேவனிடத்தில் நெருங்கி ஜீவிப்பதற்கு பதிலாக தேவ ஊழியர்களிடத்தில் ஐக்கியம் கொண்டு அவர்கள் மூலமாக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று எண்ணுகின்றனர். இந்த அனுபவம் தேவனோடு ஆழமான உறவை வைக்க வேண்டிய தேவைகளை உணரச் செய்யாமல் போய்விடுகிறது. இங்கு யோசேப்பு எகிப்து நாட்டினை சிக்கலான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றியதால் இஸ்ரவேலருக்கு நீண்ட காலம் எகிப்தியரின் தயவு கிடைத்தது. அதை இஸ்ரவேலர்கள் யோசேப்பின் தயவினால் இந்த நாட்டில் நன்றாக வாழ முடிகிறது என்றே எண்ணியிருப்பார்கள். ஆனால் அது தேவனுடைய பார்வையில் சரியானது அல்ல. அதன் பின்பு யோசேப்பை அறியாத ஒரு மனுஷன் எகிப்தின் ராஜாவாக வந்தபோது அவர்களுக்கு இருந்த சலுகையெல்லாம் பிடுங்கப்பட்டு அடிமையானார்கள். அப்பொழுது அவர்கள் நலமாக வாழ்ந்தது யோசேப்பினால் வந்தது அல்ல என்றும் யோசேப்பை அவ்விதம் பயன்படுத்திய தேவனாலே வந்தது என்பதையும் அவர்கள் உணரும்படி செய்தார். இதன் மூலம் எக்காலமும் தேவனின் தயவை மாத்திரமே நாம் நம்பியிருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.